தமிழக அரசியல் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருபவர் KNNehru. இவரின் ஊழல் குறித்த செய்திதான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் அமைச்சர் நேரு ஆந்திராவில் செய்த ஒரு விஷயம் தமிழக அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. இது தொடர்பாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு வரை தகவல் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. திருச்சி மேற்கு மாவட்ட எம்எல்ஏவாக உள்ள அமைச்சர் நேரு தனது துறையில் பணியாளர்கள் நியமனம் தொடர்பாக சுமார் 888 கோடி ரூபாய் வரை லஞ்சம் வாங்கிக் கொண்டு பணி ஆணை வழங்கியிருப்பதாக அமலாக்கத்துறை டிஜிபிக்கு விசாரணை நடந்த கடிதம் கொடுத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் நேரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் நேரத்தில் மத்திய அரசு பழிவாங்குவதாக தெரிவித்தார். சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட பாஜக குறிவச்சு அடிக்கிறாங்க, இதுல முதல் பலி நான், எதையும் எதிர்கொள்வோம், துவண்டு போய் விடமாட்டோம், அடிக்க அடிக்க பந்து மாதிரி எழுவோம் என உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தார். அப்படி பேசி வந்த அமைச்சர் நேரு அடுத்த ஒரு கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் குறித்தோ ஊழல் தொடர்பாக எதுவும் பேசவில்லை. அதனால் என்ன நடந்தாலும் பொறுமையாக கையாள்வோம் என எண்ணிய அமைச்சர் நேரு இந்த விவகாரம் பூதாகரமாகி பதவிக்கு சிக்கல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு சென்று அமைச்சர் நேரு வழிபட்டார். இந்த நிலையில்தான் திருப்பதி தேவஸ்தான கோவிலுக்கு ஒரு நாள் அன்னதானம் வழங்க 44 லட்சம் கொடுத்துள்ளது தொடர்பான புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது நேற்றைய தினம் அமைச்சர் நேருவுக்கு பிறந்த நாள். அதை முன்னிட்டு திருப்பதியில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் வகையில் முன்கூட்டியே 44 லட்சம் ரூபாயை அளித்திருந்தார். திருமலையில் ஒரு நாள் அன்னதானம் வழங்குவதற்கு 44 லட்சம் ரூபாய் என்று தேவஸ்தானம் சார்பில் அறிவித்ததன் பேரில் அதற்குரிய தொகையை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர் KNNehru அளித்த நன்கொடை தொடர்பாக திருமலையில் பக்தர்கள் தங்குவதற்கான விடுதியில் அந்த டிஜிட்டல் போர்டு வைக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இது தொடர்பான புகைப்படம் ஒன்று இணையத்தில் பகிரப்பட்டு கவனம் பெற்றிருக்கிறது. இதனால் செய்த ஊழல் பாவத்தை எல்லாம் கோவிலுக்கு சென்றும் கோவிலுக்கு நிதியுதவி வழங்கியும் புண்ணியம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை பகுத்தறிவு பேசி வரும் நிலையில் இந்த நன்கொடை விவகாரம் தமிழக அரசியலை கடந்து ஆந்திர அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. ஒரு பக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மூத்த தலைவர்களுக்கு சீட் இல்லை என்பதால் தான் இப்படி கோவிலுக்கு சென்று நன்மை செய்வதாக பார்க்கப்படுகிறது. 44 லட்சம் கொடுத்துள்ள விவகாரம் கவனம் பெற்று வருகிறது. அமலாக்கத்துறை வெளியிட்ட பிறகுதான் கோவிலுக்கு சென்றிருப்பதாக கூறப்பட்டாலும் அமைச்சர் நேரு முன்கூட்டியே 44 லட்சம் கொடுத்துவிட்டதாக கூறப்படுகிறது.